முட்டி முட்டி விளையாடுறீங்களா? ஆ, முட்டி முட்டி விளையா என்ன பண்ணுறாரு அப்பா? ஆ பாப்பா, அப்பா என்ன பண்ணுறாங்க? ஐயோ, முட்டி முட்டி தள்ளி விட்டுரு, தள்ளி விட்டுரு அப்பாவை. நீ முட்டிரு.
ம்.
ம் அப்பா போங்கப்பா அந்த பக்கம், அப்பா போங்கப்பா அந்த பக்கம்.
ஓடிக்கோ, நம்ம ஓடிக்கோ. வண்டி செக் பண்ணிட்டு வரோம்.
வண்டியை செக் பண்ணிட்டு வரேன். எங்கே போகிற? சுற்றி வர செக் பண்ணி அது பண்ணாதான் நிம்மதி. ஏ பாப்பா?
ம்.
ஆ, என்ன மாதிரி சவுண்ட் வருது? என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு கேளு. ஒன்றுமே வாங்கிட்டு வரல, ஒன்றுமே வாங்கிட்டு வரல.
என்னம்மா
ஐயோ, வெறும் பேகு தான் வாங்கிட்டு பேகு தான். பேக்கை ஓப்பன் பண்ணி காட்டுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இந்த அண்ணா சார்ஜ்
ம், காட்டுங்க, கீழே வச்சு காட்டுங்க, அவன் பார்க்கணும்ல. ம், பார், மூக்கே உள்ளே போயிடும், பேக்குக்குள்ளே போயிருச்சு. ம், அதை திறந்து காட்டுங்க. அப்பா அப்பப்பா, செக்கிங் ஆஃபீஸர் தான் இவர்.
அப்படி விடாங்க.
என்ன ஒன்றுமே காணோம், ஒரு வாசமும் வரமாட்டேங்குது. போ, வேண்டாம், ஒன்றுமே வாங்கிட்டு வரல. எதுக்கு இந்த பேகு? இந்த பேக்கை இங்கேயே வச்சுட்டு வாங்க, வெளியே வச்சுட்டு வாங்க. தூக்கி போடுங்க இந்த பேக்கை. ஆ, இது எதுக்கு? ஒன்றும் வாங்கிட்டு ஒன்றும் இல்லாத பேக் எதுக்கு? ஏன் பாப்பா, ஒன்றுமே இல்லாத பேகு எதுக்கு? போடுங்க அங்கே. ம், கேலண்டருமா அது காலையில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ம், வேற என்ன, வேற என்ன? இனி என்ன, அப்பா வந்துட்டா என்ன சோஃபா மேலேயா உட்கார முடியும்? ஏ பாப்பா கிளி? ம், என்னம்மா அது
சார்ஜர்
வாலாட்டுறது வேறு. அப்படி இருங்க இருங்க இருங்கப்பா, உள்ள வேலை இருக்குது.
சார்ஜர்
அப்பா வந்தாதான் இந்த பெட்டு சொல்றதுக்கு கூட. ஏன் ஓடி கூப்பிடுறான்?
போங்க போங்க,
வாப்பா வாப்பா வாப்பா, ரெடிப்பா, ரெடி.
சரிங்களாமா. ம், சொல்லுங்க சொல்லுங்க.
உட்காருப்பா உட்காருப்பா, கீழே உட்காருப்பா. ம்,
அமுக்கி அமுக்கி மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம். பிங்கி காணோம், பிங்கி காணோம், வால் மட்டும் தெரியுது. பிங்கி காணோம். எங்க? ஐயே, மூக்கு மட்டும் தெரியுது. அதோ இங்க இருக்கு, இதோ இங்க இருக்கு.
என்னது புக் மட்டும் தெரியுது, காணுமே. என்ன பண்ணுது? மெல்ல அதோ இங்க இருக்கு.
ஓகே.
அமுக்கு அப்படி அமுத்தி விடுங்க பாப்பா கிளிய.
அமுக்கு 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 அமுக்கு. ம்.
எப்படிதான் இவ்வளோ நேரம் விளையாண்டுருப்பீங்களோ? எங்கே போகிறீங்க இப்போ? எங்கே போகிறீங்க இப்போ? பாருங்க, பாவால ஒரே ஓட்ட பிடிச்சி சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சும்மா வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்ற டைமில் என்ன விளையாட்டு? ம், சாப்பிட்ற டைமில் என்ன விளையாட்டு கேளு. என்னப்பா இன்னும் விளையாண்டுட்டே இருக்கீங்க? போங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, சாப்பிட்லாம். அண்ணா எங்கே போனா? இன்னும் வரலையா அண்ணா? ம், அண்ணா வரலையா கேளு. உக்காந்து சீக்கிரம் வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா. என்ன அப்பா டான்ஸ் ஆடுறாரா பாப்பா? ம், என்ன பண்ணுறாரு? என்ன பண்ணுறாங்க? என்னது வாயில் கேளு. என்னதுப்பா என்ன பண்ணுறீங்கன்னு கேளு. என்ன பண்ணுறீங்கன்னு கேளு. கை கொடுக்குற மாதிரி சத்தம் கேட்குதாம்மா? ம், அட அடடா அடடா அடடா, என்னம்மா சாப்பிட்றத விட்டுட்டு விளையாட்டு? ஓ, அந்த சாக்ஸ் என்ன இப்படி ஒரு கலர் சாக்ஸ் போட்டிருக்காரு? என்ன பாப்பா சிகப்பு கலர் போட்டிருக்காரு அப்பா சாக்ஸு. ஐயோ ஐயோ, விளையாட்டு விளையாட்டு. ம் ம் இப்போதான் அமைதியாக வந்த முடியாது விளையாடுறக்குன்ட்டு.
சாப்பாடு சாக்ஸ் போட முடியாது.
ம் ம் என்ன இப்படி ஒரு கலருன்னு கேளு. என்னப்பா இந்த கலர் போட்டிருக்கீங்கன்னு கேளு.
என்னம்மா இது விளையாட்டு சாப்பிட்ற நேரத்தில்? ம் ஏ பாப்பா கிளி அண்ணாவா?
புடி போஸ்
பூனை வந்துருச்சா?
போஸ்
பஃப் பஃப் யாரோ வந்திருக்காங்க. பஃப் சாப்பிட்றதுக்கு பசி வந்துருச்சுன்னு சாப்பிடல.
சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க, வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். அப்பா கொஞ்ச நேரம் உட்காருவோம். தாதா பாப்பா பாரு, அதுவும் வேற வந்துடுவா. உடியா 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 அண்ணா வீடியோ கொடுண்ணா. அண்ணா வந்துட்டாரு, அண்ணா வந்துட்டாரு, ம் அண்ணா வந்துட்டாரு, அண்ணா வந்துட்டாரு, அண்ணா வந்துட்டாரு.
சங்கர் பாய், கண்ட்ரோல் சங்கர் பாய். நான் வேற வந்துட்டான் போன போட்டான்.
உடியா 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 உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க. அண்ணா வாங்கண்ணா உள்ள, அண்ணா வாங்க.
Control control Shankar பாய், சங்கர் பாய்.
என்ன இப்படி சாப்பிட்றத விட்டுட்டு நீ அண்ணா வந்தது ஓடணுமா? ஆ ஓடணுமா?
சாப்பிட்டு இருந்தீங்க நீங்க?
ஆமாம்.
என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டு ஆஸ்பத்திரி போகல, ஆஸ்பத்திரி போகல.
எங்கே ஓடுற என்னன்னு பாரு.
ஒன்றும் வாங்கிட்டு வரல, அதுங்களை தூக்கி வச்சது.
பூனைக்குட்டி தூக்குனியா அண்ணா?